குருவாகி வந்து அருள்நான் கந்தன். ஆதித்ய சொர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து ஏற்படவிருக்கும் சாதக பாதக பலன்களை தெளிவாக காணலாம். இந்த மாதம் நிறைய இறை வழிபாடுகள் இருக்குது. அதே போல் நமக்கு சாத்விக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பின்பற்றிக்கோங்க. உங்கள் வாழ்வை வந்து எப்படி வளமாக்கி கொள்ளலாம், அதாவது சிறப்பான வியூகம் அமைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த மாதம் சுக்கிரன் உச்சமாக போகிறார். இந்த உச்சமாக கூடிய சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கவிருக்கிறார் என்பதை வந்து நம்ம சிறப்பாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு, சந்திரன் இந்த மாதம் மேஷத்தில் உதயமாயிடுவார். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் தேதி பங்குனி மார்ச் 25 புதன் மேஷத்திற்கு சென்றிடுவார். அவரே பங்குனி 19 ஏப்ரல் 1 வக்ர ஆரம்பம் ஆயிடுவார். அதே போல் பங்குனி 18 மார்ச் 31 சுக்கிரன் வந்து மீனத்திற்கு சென்று உச்ச பலம் அடைவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் 2ஆம் தேதி மகரத்திலிருந்து நமக்கு கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பதிவுகளாக, 12 பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்பதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த பங்குனி மாதம் எப்படி வந்து சிறப்பாக கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, துலா ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தின் பாதையில் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நம்ம சிறப்பாக வந்து செயல்பாடுகளை செய்யக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கப்புறம் இந்த மாதம் வந்து நம்ம பிற்பகுதியில் கொஞ்சம் அலர்ட்டாகவும் இருந்துக்கணும். அதுவும் இங்கே வந்து கோடிட்டு காட்டப்படுகிறது. துலா ராசி இது பஜார் ராசின்னு சொல்லுவோம் அதை. ஏன்னா வாழ்க்கையில் வந்து எப்பவும் ஒரு சரிசமமான நிலையை வந்து அடைவதற்காக போராடி கொண்டிருக்கிறவர்கள். அதே போல் வீட்டில் இருக்கிறத விட வெளில போகும்போது இவங்க கம்ஃபர்ட் ஜோன் அதிகம் என்று சொல்லக்கூடியவர்கள். ரொம்ப லக்ஸுரியாக வாழணும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஃப்ரீ வில்லோட அதே போல் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோட லைஃப்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் துலா ராசி. அதே போல் குடும்பத்திற்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுறவங்களும் இவர்களே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆண்கள்லாம் வந்து நிறைய அவங்க எப்படின்னா அவர்களுடைய அப்பா காலத்துக்கு அப்புறம் அவங்களுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்பேற்பட்ட இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை 3, 4, சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 3 பாதங்கள். துலா ராசிக்கு இந்த மாதம் ராசி அதிபதி அவர் தான் 1க்குரியவரும் 8க்குரியவரும். பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் 5, 6ன்னு இருக்காரு. மாத பிற்பகுதியில் 6ல போய் உச்ச வேற ஆயிடுவாரு. இந்த 6ஆம் இடத்தை வந்து நம்ம ருண ரோக சத்துருஸ்தானத்தை தாண்டி அது உபஜயஸ்தானம். இப்போ இந்த காலகட்டம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம் நம்ம கெரியரு. இப்போ இவர் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு 18 தேதி வரைக்கும் நம்மளுக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு, சனியோட இழந்திருக்கிறார். அவர் தான் தொழில் காரக கிரகம், தொழில் ஸ்தான அதிபதி வந்து நமக்கு சந்திரன். ஒரு கடையில வந்து கூட்டமே இல்லை, ஒரு தொழில் வந்து விருத்தியே ஆகலை அப்படின்றவங்களாம் துலா ராசிக்காரர்களை வைத்து கொண்டீங்கன்னா அந்த வியாபாரம் வாடிக்கை சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடமே வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடியது. அப்பா துலா ராசியில பிறந்தவங்க எந்த இடத்துக்கு வந்தாலும் ஒரு ஜனக்கூட்டம், ஒரு ரசிகர் பட்டாலும் அவங்களை சுற்றி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம். அதனால சினி ஃபீல்டெல்லாம் இவங்கெல்லாம் ரொம்ப கனெக்டிவிட்டி ஆயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இப்போ இந்த காலகட்டம் தொழில் வந்து நல்லா சிறக்கும். தொழிலை வந்து ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழில்காரக கிரகம் உங்கள் தொழில் ஸ்தானாதிபதியை வந்து மாத ஆரம்பத்தில் 7ஆம் இடத்துல வந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். 7 என்பது தொழில் ஸ்தானத்திற்கு 10ஆம் இடம். அப்போ ஒரு சொந்தமாக தொழிலை முதலீடு போடுறோம், அதே போல் தொழிலை விரிவுபடுத்துகிறோம், விஸ்தாரப்படுத்துகிறோம், இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், உங்கள் லட்சியங்கள், உங்கள் முயற்சிகள் அனைத்தும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு 12 தேதிக்குள்ள புதனும் அந்த இடத்துல போயிடுவார். அப்போ பாக்கியாதிபதியும் உடன் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். குரு ஆனவர் வந்து 3, 6க்கு உடையவர். அவர் நமக்கு இந்த காலகட்டம் 7ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை பார்த்து வந்து வலுப்படுத்துவார். அந்த 3ஆம் இடம் என்பது நம்ம போடக்கூடிய முயற்சிகளையும் நம்ம வடிவமைக்கக்கூடிய திட்டங்களையும் சொல்லலாம். அப்ப ஒரே தடவை வந்து அந்த முயற்சியை வந்து நிறுத்தக்கூடாது. அலைச்சல் திருச்சல் கஷ்டம் இருந்தாலுமே இல்லை தடைப்பட்டாலுமே அந்த தடைகளை தாண்டி சாதிக்கக்கூடிய மாதம். உங்களுடைய முயற்சிக்கு, உங்களுடைய செயல்பாடுகளுக்கு, அது வெற்றியை நோக்கி செல்வதற்கு யாருடைய உதவியாவது இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. தெளிவாக சிந்திப்பீங்க, தெளிவாக முடிவெடுப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளையும் உங்கள் செயல்பாடுகளையும் மாத முற்பகுதியை செயல்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்காக பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் வந்து கிடைக்கப்பெறுவது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ஒரு சில கடனெல்லாம் அடைப்பதெல்லாம் மாத ஆரம்பத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான படிப்பு, படிப்புக்காக ஒரு ஊர் மாற்றம், இடமாற்றம், ஒரு முற்றிலுமாக வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிப்பது, நீங்கள் தேவைப்பட்ட கல்வி, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமு, எந்த ஒரு அரசு தேர்வுகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பிற்பகுதியில் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஒரு சிலர்லாம் வந்து இந்த பைசா விஷயங்களில் கொஞ்சம் வந்து கவனத்துடன் கடந்து வரணும். மாத முற்பகுதியில் வந்து உங்களுக்கான ஒரு ஒப்பந்தம், முதலீடு இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ராசி அதிபதி 6ஆம் இடத்திற்கு போய் உச்சமானாலும் கூட அது உபஜயஸ்தானம்னு சொல்லியிருக்கோம். உங்க சுய முயற்சியாலேயே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். அதற்கேற்றாற்போல 11ஆம் அதிபதியும் உடன் இருப்பார். அப்ப வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் உங்களுக்காக ஒரு PR கிடைக்கிறது, வெளிநாட்டில் உங்கள் வாழ்க்கையின் தரம் மேம்படுவது, இதெல்லாமே சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் எதுலமா நாங்கள் அவேரா இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், இந்த விஷயங்கள்லாம் கூட நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அவர் 8ஆம் அதிபதியும் கூட ஒரு யோகத்தை கொடுத்தா அங்க ஒரு மைனஸும் இருக்கும். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ஒரு சிலருக்குலாம் தசாபுத்திலாம் சரியில்லைன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, உட்காரவே முடியலம்மா, ஸ்பைனல் கார்டில் ஸ்பைன் இந்த குரு சூரியன் ராகு சேர்ந்துருச்சு, இப்போ ஸ்பைனில் பிரச்சனை, ரொம்பலாம் யோசிக்கக்கூடாது. ஒரு திடீர்னு எதிர்பார்க்கலங்க, அவர் நல்லா தாங்க இருந்தார், திடீர்னு வந்து ஒரு இருதயத்தில் பிரச்சனை வந்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சுங்க அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அந்த காலகட்டம் வரும். அதனால் இந்த காலகட்டம் வந்து உணவு பழக்க வழக்கங்களிலும் உடற்பயிற்சியிலும் அதிக அளவு கவனத்தை செலுத்தணும். இதை மட்டும் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா சூரியன் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியும் அவரே, பாதகஸ்தான அதிபதியும் அவரே. அப்போ வந்து நம்ம இந்த காலகட்டம் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளணும். ஏன்னா சுக்கிரன் 1க்கும் உரியவர், 8க்கும் திடீர் அதிர்ஷ்டம், யோகம், பணவரவு இதெல்லாம் இருந்தாலும் அந்த 8க்குரிய வேலையையும் அவர் செய்வாய் 6ஆம் இடத்துல இருந்து அப்படின்னு வந்து சொல்லலாம். 6ஆம் இடம் நமக்கு தசாபுத்திலாம் சிறப்புலன்னா தேவையில்லாம கடன் வாங்குறது செய்யறதுலாம் இருக்கக்கூடாது. இதே தசாபுத்தி சிறப்பாக இருக்குன்னா இருக்கிற கடன் மொத்தத்தையும் அடைச்சிருவோம். அதையும் இங்கே வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும். இந்த காலகட்டம் தந்தையின் உடல்நல கவனம், தந்தை மூலம் ஒரு சொத்துக்கள் கிடைக்கப்படுவது, தந்தையோட ஒரு வாக்குவாதெல்லாம் மாத பிற்பகுதியில் வைத்துக் கொள்ளாதீங்க. அதே போல் மூத்த குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். அதே போல் குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், அவங்களுக்கான ஒரு முதலீடு, அவங்களுக்கான ஒரு என்ன சொல்றது, அவங்க நலன் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து நல்லா முற்பகுதியிலேயே நல்லா பேசி முடிச்சிடலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அருமையான இது. காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனின் பெருங்கருணையனும் பெற்றவர்களின் சம்மதம் கிடைக்கும். அதனால கெட்டி மேளம் கொட்ட வேண்டியது துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு. அதே போல வழக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி. அதே போல் நம்ம நீண்ட ஒரு வயதில் மூத்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் வந்து ஒரு தொழில் செய்யணும்னாலும் அதற்கேற்றாற் போல ஒரு சூழல். இந்த காலம் தூர ஒரு நீண்ட தூர தல யாத்திரை, அதே போல் புண்ணிய நதிகளில் நீராடுவது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாத பிற்பகுதியில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து, பத்திரம் சார்ந்த விஷயங்கள். இந்த காலகட்டம்லாம் வந்து ரொம்ப இந்த கோபம், இந்த பொறுமைலாம் கொஞ்சம் நிறைய இருக்கணும். ஏன்னா ராசி அதிபதி அங்கே நம்மளுக்கு 6ல் போய் உச்சமாயிடுவார் சொல்லி சூரியனும் இருக்கிறார் இல்லையா? கோபத்தை குறைச்சிக்கோங்க. முன்னாடியே நம்ம செவ்வாய் கூடயும் இருப்பார், சனியும் இருக்கும். அதனால் நிறைய வந்து பிடிவாதம், கோபம் இதெல்லாம் விட்டுட்டு இருக்கணும். இதே தசாபதி சிறப்புனா ஒரு சிலர்லாம் வந்து வேலையை கூட விட்டுட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைத்தாலும் கூட மாத பிற்பகுதியில் அனைத்து இடங்கள்லையுமே கொஞ்சம் நெளிவு சுழிவாக கடந்து வந்துருங்க. அதுதான் இங்கே வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும். ராசி அதிபதி இந்த காலகட்டம் வந்து 5இல் பயணிக்கும் போது அதிர்ஷ்டத்தை தர்ற மாதிரி போயிடுவார். 6லையும் வந்து நம்மளுக்கு ஒரு யூக வணிகத்திலேருந்து எல்லா ஒரு சிலருக்குலாம் அவங்கெல்லாம் வந்து பொருளாதாரத்தை தர மாதிரி இருந்தாங்கன்னா நல்ல பெனிஃபிட்ஸும் இருக்குது. இருந்தாலும் அவர் 8க்குரியம் ஆயிற்றா 6ல் போய் உச்சமாகும்பொழுது இந்த நோய், கடன், எதிரி இதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். தேவையில்லாமல் அடுத்தவங்ககிட்ட எடுத்துகிட்டு போய் கவர்ச்சிகரமான பேச்சுக்களை நம்பி நம்ம முதலீடு செய்துவிடவும் கூடாது. இதையும் கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. துளாராசி அன்பர்கள் வந்து உடல்நிலையிலும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் கலத்த திருமலையில் ஒரு செலவு, இல்லை கலத்தத்துக்கே ஒரு உடல்நிலை குறைபாடு இதெல்லாம் மாத பிற்பகுதியில் ஏற்படும். இரவு நேர பயணங்களை தவிருங்க. வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது கூடுதல் விழிப்புணர்வு தேவை அப்படின்னு சொல்லியாச்சு. எங்கேயாவது வம்பு தும்பு வழக்கு பிரச்சனைலாம் தெரியாம மாதிரி இருந்தால் மாத பிற்பகுதியில் சைலண்ட்டாக இருந்துடணும். அப்போ மாத முற்பகுதியில் அனைத்து வித செயல்பாடுகளும் செய்து கொள்ள வேண்டியது. அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் பேர் புகழ் எல்லாமே உங்கள் ஏரியாவில் உங்களுக்குன்னு ஒரு மக்கள் செல்வாக்கு ஒரு சொத்தாக சேர்வது அனைத்துமே சிறப்பாக இருக்குது. எல்லா சுப நிகழ்வுகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் மாத முற்பகுதியை சிறப்பாக செயல்படுத்திக்கோங்க. மாத பிற்பகுதியில் கொஞ்சம் அவேரா ஒரு விழிப்புணர்வுடன் அனைத்திலையும் கொஞ்சம் கவனமாக கடந்து வருவது துலா ராசிக்கு சிறப்பு. இந்த மாதம் அருமை. துணிந்து களமிறங்கி விழிப்புணர்வுடன் செயல்பட்டு வியூகத்தை அமைத்து அனைத்து விதமான பலன்களையும் அம்சமாக பெற்றுக்கொள்ளலாம் துலா ராசி லக்னக்கார அன்பர்கள். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம சிவ வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும். சிவனை வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் இந்த மாதம் நடைபெறும். அதே போல இந்த காலகட்டம் முருகர் வழிபாடு செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பு. அதே போல கோளறு பதிகம் தினமும் படிச்சுட்டு வந்துடணும். இந்த காலகட்டம் கோள்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே சாதகமாக நடைபெறுவதற்கு, உங்களுக்கு இந்த கோபத்தெல்லாம் தணிப்பதற்கு ஒரு சின்ன சின்ன ஒரு ராகு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, அதை வந்து இங்கே கேது பார்ப்பாங்க. எந்த உறவுகிட்டையும் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நன்றியை கூட எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப வந்து எது மேலேயும் ஒரு டீப்பாக ஒரு பற்று மட்டும் வச்சிடாதீங்க. அது உங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்கள் கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பாராதீங்க. இதுவும் வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஒரு அண்டர்லைன் பண்ணி வைக்கிறேன். இந்த மாதம் துளாராசி லக்னக்கார அன்பர்களுக்கு வாழ்வில் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பங்குனி உத்திரம் வருது. பங்குனி உத்திரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை எப்படி வழிபடணுன்றது பின்னாடி சொல்ல இருக்கிறேன். அதையும் பின்பற்றி, ஏன்னா உங்களுடைய 2 7க்குரியவரை உங்களுக்கு பணம் வரணுன்னாலும், உங்களுக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை பேர் கிடைக்கணுன்னாலும் உங்களுக்கு தேவை முருகனுடைய அருள்னா. இப்போ அந்த பங்குனி உத்திரத்தில் ஒரு இளநீ வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. கொடுக்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடைபெறும். திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்போது வருடம் ஒரு முறை உங்களுக்கு அபரிமிதமான பலன்களும் வாழ்வில் அதிகப்படியான முன்னேற்றத்தையும் காணலாம். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. நல்லா ஒரு கிரக நகர்வுகள் மாத பிற்பகுதியில் அலாட் ஆறுமுகம்னு அதையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இயலாதவருக்கும் உதவும் பொழுது சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில தான் உச்சமாவார். அப்போ உங்களுக்கு சிறப்பான பலன்களை, கர்மாவை நீக்கி விரைவில் பலன்களை அளித்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் துளாராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி உங்கள் இடத்துல தான் உச்சமாவதுனால நோயை தந்துவதற்கு அவரே காரணமும் ஆகிறார். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகிறாரோ அவரே உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வைப்பார் எங்க உடல் ஆரோக்கியத்தில். இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது.